எல்லா பயலும் கையை தூக்கி நிற்கிறான் கோயம்புத்தூர்ல. குற்றவாளி கூண்டில் நின்று கொண்டு நீதிபதியிடம் நான் தான் இந்த குற்றச்செயலை செய்தேன் என்று ஒப்புதல் வாக்குமூலியம் கொடுப்பது போல எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் கையை கோர்த்து கொண்டு நிற்கின்றார்கள் கோயம்புத்தூரில். நானும் ஆர்வத்தோடு படித்தேன். தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக அனைத்து கட்சிகளும், திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் இருக்கின்ற அனைத்து கட்சிகளும், அண்ணன் திருமாவளவனிலிருந்து, வைகோபால்சாமியிலிருந்து, கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கின்ற பாலகிருஷ்ணனிலிருந்து எல்லோரும் அதற்காகத்தான் போராட போயிருக்கின்றார்கள் போல இருக்கு கோயம்புத்தூருக்கு என்று நினைத்துக் கொண்டு பத்திரிகையை பார்த்தால் ஐயா கோபால்சாமி கருப்பு துண்டை போட்டுக்கிட்டு மத்திய அரசை நான் எச்சரிக்கின்றேன். என்ன எச்சரிக்கிறீங்க? தமிழ்நாட்டு உரிமையை நீங்கள் பறிக்கின்றீர்கள். ஓ, ஏதோ தமிழ்நாட்டு உரிமையை பற்றி வைகோ பேசுறார் போல இருக்கு. கவனமாக இருங்கள், நீங்கள் இந்திய அரசமைப்பு சட்டத்தை மீறுகின்றீர்கள், நீங்கள் திராவிட இயக்கத்தை சீண்டி பார்க்கின்றீர்கள், தமிழர்களை சீண்டி பார்க்கின்றீர்கள். யாரு? மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ. எதுக்குடான்னு பார்த்தா செந்தில் பாலாஜியை நீங்கள் எப்படி சட்டத்தை மீறி கை வைக்கலாம்? அமலாக்கத்துறை சும்மா இருப்போமா? என்ன புடுங்கிருவீங்களா? எதற்குடா? எதற்கு வைகோ சீறுகிறார்? அண்ணன் திருமாவளவன் சீறுகின்றார். எதற்காக? செந்தில் பாலாஜியை காப்பாற்றுவதற்காக. செந்தில் பாலாஜி யார்? சுதந்திர போராட்ட தியாகி, செக்கெழுத்த செம்மல், தீரன் சின்னமலையின் வாரிசு. அந்த செந்தில் பாலாஜிக்காக கொந்தளிக்கின்றது தமிழகம். கூட்டணி கட்சி ஒரு பக்கம், இங்கிட்டு திராவிட மாடல் அரசின் கதாநாயகன் நான் யார் தெரியுமா? கலைஞர் கருணாநிதியின் மகன். இதான் ஊருக்கே தெரியுமே. எங்களை சீண்டி பார்க்காதீர்கள், நாங்கள் பயப்பட மாட்டோம். கொஞ்சம் கீழே கிழிஞ்சு பார்த்தாங்க, கீழே முட்டி ரெண்டும் டமரு அடிச்சுக்கிட்டு இருக்குது. அண்ணன் வடிவேலு சொல்றது மாதிரி பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்குன்னு. உங்க பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்கு இல்லை தம்பி, படு வீக்குன்னு எங்களுக்கு தெரியும். கை வைத்து பாருங்கள், திருப்பி அடிப்போம். இது அண்ணன் திருமாவளவன்ல ரொம்ப நாளாம சொல்லிக்கிட்டு இருந்தாரு, அவர் மறந்துட்டார். திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம் அப்படின்னு. இப்ப ஐயா யார் பேசுறாரு? தமிழ்நாடு முதலமைச்சர் பேசுறார். எதற்காக? முல்லை பெரியாற்றில் தமிழ்நாட்டின் உரிமையை இழந்ததற்காக கேரள அரசை எச்சரிப்பதற்காகவா? 50 ஆண்டு காலமாக இந்த தமிழ்நாட்டை மாறி மாறி ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சி எது? திமுகவும் அதிமுகவும், இந்த அலிபாபாவும் 40 திருடர்களும். 30 ஆண்டு காலமாக கடைமடை பாய்கின்ற காவிரி பகுதி வாய்க்காலை தூர்வாராங்கம் எதை புடுங்கிக் கொண்டிருக்கின்றாய்? செந்தில் பாலாஜிக்கு காவல் காக்கின்ற உரிமையை நாங்கள் புடுங்கிக் கொண்டிருக்கின்றோம். எங்கே அமைச்சர்? அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் எங்கே? காவிரி மருத்துவமனை வாசலில் வரிசையாக உட்கார்ந்திருக்கின்றான். செந்தில் பாலாஜி பொண்டாட்டி போல உட்கார்ந்திருக்கிறான் எல்லா அமைச்சரும். ஏண்டா உங்களுக்கு எதற்கு நாங்கள் வாக்களித்தோம்? செந்தில் பாலாஜிக்கு காவல் காக்கிற வேலைக்கு நாங்கள் உங்களுக்கு வாக்களித்தோமா?
கச்சத்தீவை இழந்ததினால் இதோ கடற்பரப்பில், இந்த கடற்பரப்பில் ஒவ்வொரு நாளும் சிங்கள காடையினால், சிங்கள பேரினவாதத்தால், சிங்கள கப்பற்படையால் ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டு மீனவன், கோட்டப்பட்டின மீனவன், ராமநாதபுரத்து மீனவன், தனுஷ்கோடி மீனவன், வேதாரண்ய மீனவன் கொத்து கொத்தாக ஒவ்வொரு நாளும் சுட்டுக் கொல்லப்படுகின்றானே, அதற்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறாரா முதலமைச்சர்? அதற்கு குரல் கொடுக்கவில்லை. மேகதாட்டுவில் 7000 கோடி ரூபாய் நாங்கள் காவிரியின் குறுக்கே தடுப்பணை கட்டுவோம் என்று கொக்கரிக்கின்றானே காங்கிரஸ்காரன், தன் கூட்டணியில் இருக்கின்ற காங்கிரஸ்காரனை கண்டித்து முதல்வர் எச்சரிக்கின்றாரா? இல்லை. பிறகு எதற்காக மத்திய அரசு எச்சரிக்கின்றார்? தமிழ்நாட்டு உரிமைகளை இழந்ததற்காகவா? இருக்கின்ற உரிமையை காப்பதற்காகவா? எதற்காக எச்சரிக்கின்றார்? திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம், நான் கருணாநிதியின் மகன் வாடா என்று தொடையை தட்டுகின்றீர்களே, எதற்கு? செந்தில் பாலாஜியை காப்பாற்றுவதற்கு. எப்படி அந்த ஆளு அவன் செந்தில் பாலாஜி நெஞ்சை பிடிச்சுக்கிட்டு அறுத்து போட்டாலும் உண்மையை சொல்லிடாதடான நீ என்னைய பாடா படுத்துற, அறுத்து போட்டாலும் உண்மையை உன்னிட்ட வாங்காம விட மாட்டேன், அவன் என்னை போடா படுத்துறான், நான் என்னதான்டா பண்றது, பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கின பாவமாடாது அப்படின்னு அவன் அழுகுறான். அவன் பொண்டாட்டி அழுகுது. சரி, கொள்ளையடிச்சிங்க, நீங்க அழுகுறீங்க, நாங்க ஏன்டா என்னடா பாவம் செஞ்சோம்? நாங்க என்ன செஞ்ச பாவம்? இதெல்லாம் திட்டமிட்ட அரசியல். நீங்க சும்மா நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. ஏன் காவிரியில் தண்ணீர் வரவில்லை? உலகத்திலேயே மிக நீண்ட வண்டல் மண்ணை கொண்ட டெல்டா பகுதி காவிரி தான். நைல் நதி கூட கிடையாது. நைல் நதிக்கு கூட இவ்வளவு நீண்ட நெடிய வயல் பரப்புகளை, வேளாண் பரப்புகளை கொண்ட ஒரு நதி கிடையாது. ஆனால் காவிரிக்கு மட்டும்தான் அந்த சிறப்பு உண்டு. அந்த காவிரி நீரை தடுத்து நிறுத்திவிட்டால் விவசாய நிலங்கள் எல்லாம் தரிசு நிலங்களாக மாறும். தரிசு நிலத்தை வைத்துக் கொண்டு விவசாயிகள் என்ன செய்வார்கள்? ஒரு கட்டத்தில் தரிசு நிலங்களை கேட்கின்ற விலைக்கு கொடுத்து விடுவார்கள். இதுதான் திட்டம். ஏன் அப்படி விவசாயிகளை ஏமாற்ற வேண்டும், வஞ்சிக்க வேண்டும்? இதன் பின்னால் உள்ள அரசியல் என்ன என்று சற்று சிந்தித்து பாருங்கள் நண்பர்களே. பாண்டிச்சேரி மரக்காணத்திலிருந்து நம்மளுடைய ஆவுடையார் கோயில் வரை இயற்கை வளங்கள் கீழே கொட்டி கிடக்கின்றது. டீசல் இருக்கின்றது, பெட்ரோல் இருக்கின்றது, ஹைட்ரோ கார்பன் இருக்கின்றது, மீத்தேன் இருக்கின்றது. இதை எடுக்க வேண்டும், இதை எடுக்க வேண்டும். இந்த இயற்கை வளங்களை எடுக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? காவிரியில் வருகின்ற நீரை தடுத்து நிறுத்த வேண்டும். காவிரியில் வருகின்ற நீரை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? கர்நாடகா காரனை தூண்டிவிட்டு கலவரம் செய்து இனி தமிழ்நாட்டு தமிழனுக்கு சொட்டு தண்ணீர் கிடையாது என்று அங்க அணையை தடுத்து நிறுத்த வேண்டும். அப்படி அணையை தடுத்து நிறுத்திவிட்டால், காவிரியில் தண்ணீர் வரவிட்டால், காவிரியின் குறுக்க மேகதாட்டு அணையை கட்டிவிட்டால் எல்லாம் மிச்ச மீதி வருகின்ற சொட்டு நீர் போல பாய்கின்ற வெள்ள காலத்தில் வருகின்ற காவிரி நீர் கூட மொத்தமாய் வராமல் போய்விடும். ஆக டெல்டா பகுதியில் இருக்கின்ற ஒட்டுமொத்த தஞ்சை மாவட்டம், ஒட்டுமொத்த தஞ்சை மாவட்டத்தில் இருக்கின்ற எல்லா வயலையும் ONGCக்கும் அம்பானிக்கும் அதானிக்கும் தூக்கி கொடுத்து விட்டு நாம் தலையில் துண்டை போட்டுக் கொண்டிருக்க வேண்டியதுதான்.
அப்ப சோத்துக்கு பூவாவுக்கு என்ன செய்வோம்? இதுக்கெல்லாம் போராடாத முதல்வர், திராவிட மாடல் அரசு, எதிர்கட்சிகள், ஆளுங்கட்சியில் இருக்கின்ற கூட்டணி கட்சிகள், இது எதற்குமே போராடாமல் ஊழல் செய்து லஞ்ச பணத்தை பதுக்கி வைத்திருக்கின்ற பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கின புகழ் பாலாஜிக்கு காவல் காக்கிறீர்கள் என்றால் இது யாருக்கான அரசு? கேவலம் இல்லையா? அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரே ஒரு நல்ல மனுஷன் பிடிஆர் பழனிவேல்ராஜன் ஐயா, அவங்க பையன் தியாகராஜன் நிதி அமைச்சராக இருந்தார். அவர் டெல்லியில போய் யார்கிட்டயோ உளறிட்டார். உண்மையை உளர்றார், இங்கிலீஷ்ல சொல்றார் ஒரு பத்திரிகை நிருபர்கிட்ட. 2 வருஷத்துலங்க நீங்க சொன்னாங்கல்ல, 2 ஆண்டு திராவிட ஆட்சி இதுவே சாட்சி, நாங்க ஆடுற லட்சணமே சாட்சி என்று எங்க பார்த்தாலும் முதல்வர் சொன்னார் இல்லையா, தீவில எல்லாம் தோன்றி என்ன லட்சணம்னு டெல்லியில சொல்றாரு பிடிஆர் தியாகராஜன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிதியமைச்சர் சொல்றாரு. ஏங்க அவங்க தாத்தனையே மிஞ்சிட்டாங்க கருணாநிதியவ, என்ன சொல்றீங்கன்னு நிருபர் அதிர்ச்சியா கேட்கிறாரு. அதுக்கு இவர் சொல்றாரு, 2 வருஷத்துலங்க 30,000 கோடி அடிச்சிட்டாங்க. அவர் அப்பாவியா அந்த ஏத்தாப்புல யாராருங்க அப்படின்னு, இந்த சபரீசன், உதயநிதி, அவங்க மகன் மருமக, அந்த துர்கா ஸ்டாலினுடைய கிச்சன் கேபினட்டுங்க 30,000 கோடி அடிச்சிட்டாங்க. அதை அடிச்சுட்டு எங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப முழிக்க இப்ப செந்தில் பாலாஜியை சுத்தி ஏன் நிக்கிறாங்கன்னு தெரியுதா? இப்ப அந்த ஆள் வாயை திறந்தான்னா மொத்த குடும்பமும் உள்ள போயிடும். அதுக்காகத்தான் ஆளை ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையிலிருந்து டிரான்ஸ்பர் பண்ணி காவிரி ஆஸ்பத்திரியில் அணை கட்டி நிக்கிறாங்க. நமக்கு அணை கட்டுங்கடா, அணை கட்டுங்கடா, காமராஜருக்கு பிறகு தமிழ்நாட்டில் அணையே கட்டலடானா செந்தில் பாலாஜியை சுத்தி திமுக அமைச்சர் பூரா அணை கட்டி நிக்கிறாங்க. எங்கேயாச்சும் இந்த கொடுமை உண்டா? நான் தான் 30,000 கோடின்னு நானும் அப்பாவியா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். 4 நாளைக்கு முன்னாடி பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர் TS மணி அவர் போட்டு உடைக்கிறாரு, யோ 30,000 கோடி இல்லையா 80,000 கோடியை போட்டாங்கய்யா அப்படின்னு. 80,000 கோடியா? டே அப்பா தலை சுத்துதுங்க, 80,000 கோடி அடிச்சிட்டாங்கிறானு. இதுதான் திராவிட மாடல் அரசு. இப்ப ஐயா முதல்வர் எங்க போயிருக்காரு? பாட்னா போயிருக்காரு. எதற்கு? பாசிச பயங்கரவாத பிஜேபியை ஒழித்து கட்டுவதற்காக நிதிஷ்குமாரோட கைகோர்த்து, மதச்சார்பற்ற முற்போக்கு கட்சிகளோடு கைகோர்த்து அங்கேருந்து கம்பீரமா வந்துட்டு இருக்காரு நம்மால். எதுக்கு? பிஜேபியை ஒழிக்கிறதுக்கு. பாரதிய ஜனதாவை பாசிசத்தை ஒழிக்க போறாங்களாம் ஐயா ஸ்டாலின். சரி, இவர் இப்படித்தான்னா இன்னொருத்தர் அவர் அமெரிக்காவில் குனிஞ்சு குனிஞ்சு நிமிந்துகிட்டு இருக்கிறார் ஒருத்தர். யாரானா அவர் நரேந்திர மோடி. யோகா செய்கிறாரு. இங்க எல்லாம் இடம் இல்லாம அமெரிக்க வெள்ளை மாளிகையில யோகா செஞ்சுக்கிட்டு இருக்கார் பாரத பிரதமர். அவர் அங்க நின்றுட்டு இருக்கார், இவர் இங்கே இருக்கிறார். நீங்கள் நினைக்கலாம், பாரதிய ஜனதா அப்படிங்கிற ஒரு பாசிச கட்சி நமக்கு மாற்று கருத்தே கிடையாது. அதுல அந்த கட்சி எங்கேயுமே இருக்கக்கூடாதுங்கிறது நம்முடைய விருப்பம். அந்த கட்சியை தமிழ்நாட்டில் நுழைய விட்டது யார்? முதல்ல நுழைய விட்டது எம்ஜிஆர். RSS இயக்கத்தின் தடையை நீக்கி தமிழ்நாட்டிற்குள் அனுமதித்தது எம்ஜிஆர். அப்ப ஐயா கருணாநிதி, பார்த்தீர்களா மலையாள எம்ஜிஆரை இந்துத்துவாவிற்கு கதவை திறந்து விட்டார் அப்படின்னு சொன்ன ஐயா கருணாநிதி, அதே RSS அமைப்பு ஒன்றும் விரும்பத்தகாத அமைப்பு கிடையாது. எப்படி இஸ்லாமியர்கள் முஸ்லீம் லீக் என்று நீங்க ஒரு அமைப்பை வைத்திருக்கின்றீர்களோ அதே போல் இந்துக்கள் ஒரு RSS ஒரு அமைப்பை வைத்திருக்கின்றார்கள். அது ஒன்றும் தீண்டத்தகாத அமைப்பு இல்லை என்று இதே கருணாநிதி விளக்கம் கொடுத்தாரு. வரலாற்றில் இருக்கின்றது. வரலாறு தெரியாமல் நாம் தமிழர் பிள்ளைகள் இந்த நடுவீதியில் நின்று கற்றுக்கொண்டிருக்கவில்லை. வரலாறு தெரியாமல் இங்கே பேசவில்லை. ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நினைவுபடுத்த நான் விரும்புகின்றேன். எங்கள் மீது கை வைத்து பாருங்கள், கை வைத்து பாருங்கள், திருப்பி அடிப்போம். நீங்க திருப்பி அடிச்ச லட்சணத்தை நாங்கள் வரலாற்றில் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். 1976 எமர்ஜென்சி, காங்கிரஸ் கட்சி இந்த எமர்ஜென்சி என்கின்ற கொடூர சட்டத்தை அமல்படுத்தியது. உண்மையிலேயே அந்த கொடூர காலகட்டத்தில் இந்திரா காந்தி கொண்டு வந்த எமர்ஜென்சி காலத்தில் திமுகவின் அடிமட்ட தொண்டர்கள் எல்லாம் மிகப்பெரிய தாக்குதலுக்கு ஆளானார்கள். ஆயிரக்கணக்கான பேர் சிறைக்கு போனான். இன்னும் சொல்ல போனா ஆற்காடு வீராசாமியை சிறையில் அடிச்சதுல காதே கிழிஞ்சு போச்சு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் அன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார் சிட்டி பாபு. அவர் அடித்த அடியில், சிறையில் அடித்த அடியில் இறந்தே போனார் சிட்டி பாபு. அவ்வளவு கொடுமை செய்த காங்கிரஸ் கட்சி, இந்திரா காந்தி, அந்த எமர்ஜென்சி சட்டத்தை கொண்டு வந்த இந்திரா காந்தி, அந்த காங்கிரஸ் கட்சியோடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டன் ரத்தம் காய்வதற்கு முன்பாக காங்கிரசின் காவல்துறையும் ராணுவமும் திராவிட முன்னேற்ற கழகத்தை அந்த கட்சியை சார்ந்த தொண்டர்களை அடித்து நொறுக்கி ரத்தம் காய்வதற்கு முன்பாக இதே கருணாநிதி நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக என்று காலில் கும்பிட்டு விழுந்த வரலாறு ஐயா மு க ஸ்டாலின் தெரியுமா தெரியாதா? எந்த சவடால் பேசுறீங்க நீங்க? இதே ஐயா கருணாநிதி 1985 அப்ப சொன்னாரு ஜனதா கட்சியை பார்த்து, ஜனதா கட்சி ஒரு இந்தி வெறி கட்சி. அந்த இந்தி வெறி கட்சியோடு 1985 இதே கருணாநிதி கூட்டணி வைத்தார். வைத்தாரா இல்லையா? மறுக்க முடியுமா மு க ஸ்டாலின் அவர்களால்? 1998 பண்டார கட்சி பாரதிய ஜனதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பண்டார கும்பலோடு நீ ஜிஞ்சாக்கு போட போனியா இல்லையா கருணாநிதி அவர்களே? இந்த வரலாறு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா மு க ஸ்டாலின் அவர்களே? யார்கிட்ட சவடால் விடுறீங்க?
யாரை ஏமாற்றுவதற்கு? அப்பாவி இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை வாங்குவதற்காக பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பதை போல நீங்கள் ஒரு நாடகம் போட்டுக்கொண்டு பதுக்கிய பணத்தை எல்லாம் அமுக்குவதற்கு பேக்கரி டீலிங் பேசிட்டீங்க. நீங்க பணத்தை நான் வச்சுக்கிறேன், பேக்கரியை நீ வச்சுக்க அப்படின்னு வடிவேல் கணபதி ஐயர்கிட்ட போட்ட டீலிங் தான். அந்த டீலிங் தானே இன்னைக்கு நடக்குது. அப்ப சொன்னீங்களே, தமிழ்நாட்டிற்கு கேவலம் இந்த அதிமுக ஆட்சியில் மத்திய அரசின் அமலாக்கத்துறை தமிழ்நாட்டின் தலைமைச் செயலராக இருந்த ராம்மோகன் ராவுடைய அறைக்குள்ளே புகுந்து காமராஜனும் கக்கனும் பேரறிஞர் அண்ணாவும் கருணாநிதியும் இருந்த சட்டமன்றத்தின் மாண்பையை கெடுத்து விட்டார்கள். கேவலம், ஐயோ கேவலம் என்று கத்தினீர்களே. அதிமுக ஆட்சியில வந்தப்ப அமலாக்கத்துறை அது மட்டும் ரைடு, அது வந்து ஊழல். இப்ப நீங்க பண்ணது உங்க ஆட்சி காலத்துல ரைடு கோட்டைக்கே வந்துருச்சு உங்க அமைச்சர் பாலாஜியை தேடி. இதுக்கு பேர் மாநில உரிமை. எப்படி அதிமுக ஆட்சியில அமலாக்கத்துறை கோட்டைக்குள்ள புகுந்து ரைடு பண்ணா அது ஊழல். திமுக ஆட்சியில அதே அமலாக்கத்துறை ரைடு பண்ணா அதுக்கு பேரு மாநில உரிமையை மீறுவது, மத்திய அரசின் அராஜகம், சட்டமன்றத்தை அவமதிப்பது, இந்திய அரசமைப்பு சட்டத்தை மீறுவது. நாங்கள் யார் தெரியுமா? மாநில சுயாட்சியை பத்தி பேசினவங்க. இப்ப பேசுங்களேன். ஜப்பான்ல ஜாக்கி சானை பார்த்தோம், அமெரிக்காவில் ஆம்ஸ்ட்ராங்க பார்த்தோம். என்னடி கதை கதறையா ரீல் விடுற? அதே கதை தாங்க. எவ்வளவு கொடுமை. அதே மாதிரி 3 நாளைக்கு முன்னாடி இதே நாகுடியில மக்கள் போராடுறான், சாலையை மறிச்சு. அருணாச்சலபுரம் இந்த பக்கத்தில் இருக்குது. அருணாச்சலபுரங்கிற ஊர்ல தண்ணி வரலங்க. 3 வருஷமா அந்த அம்மா அந்த பகுதி மக்கள் 100 குடும்பம் வசிக்கிறான். 3 வருடமா தண்ணி வரவில்லை. நினைத்து பாருங்கள். காவிரி பாய்கின்ற கடைமடை பூமி, அப்படி அப்படி நோண்டணும்னா 5 அடி தூரம், 5 அடி தூரத்தில் தண்ணி வந்த பகுதி இன்னைக்கு 500 அடி போட்டாலும் தண்ணி வரல. என்ன காரணம்? காவிரியில தண்ணி வரல. ஏன் தண்ணி வரல? 1976 கருணாநிதி செய்த துரோகம். என்ன துரோகம்? அப்பதான் சொல்றான் கர்நாடகா சொல்றான், காவிரியில வந்து புதிய அளவீடுகள் செய்யணும், காவிரி ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்யணும், புதிய ஒப்பந்தம் போடணும் என்று சொன்ன பொழுது ஒட்டுமொத்த தஞ்சை மாவட்டத்துடைய விவசாயிகள் அணிதிரண்டார்கள். உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்கள். அப்பொழுது இந்திரா காந்தி அம்மையார் பிரதம மந்திரியாக இருக்கின்றார். கருணாநிதியோடு கூட்டணி வைக்க விரும்புகின்றார். கருணாநிதியோடு திமுக கூட்டணி வைக்கின்றது. எந்த காங்கிரஸை ஒழிப்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகமும் திகாவும் பிறந்ததோ அதே காங்கிரசோடு தேர்தல் உடன்பாடு செய்தார். அண்ணாவுக்கும் இவர் சொல்கின்ற பேரறிஞர் அண்ணாவுக்கும் இவர் சொல்கின்ற தந்தை பெரியாரின் கொள்கையை பயின்று வந்த நாங்கள் பகுத்தறிவுவாதிகள் என்று பீத்தி பீத்தி பீத்திக்கிறாங்களே பேப்பர்ல. யாரோட காங்கிரஸோட கூட்டணி வச்சிய? எதற்காக காங்கிரஸோட கூட்டணி வச்சிய? அப்ப அந்த கூட்டணியை வைத்துக் கொண்டு இந்திரா காந்தி சொல்றார் கருணாநிதியிடம், கர்நாடகாவில் காங்கிரஸ் வெற்றி பெற வேண்டும், தயவு செய்து உங்க தஞ்சை மாவட்டம், உங்க மாநில விவசாயிகள் கர்நாடகா அரசை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க. நான் மீண்டும் பிரதமரானால் காவிரியில் உங்களுக்கு தண்ணி வாங்கி தர்றேன். கருணாநிதி அவர்களே, நம்ம ரெண்டு பேரும் இப்போது கூட்டணி சேர்ந்துட்டோம், திமுகவும் காங்கிரசும் கூட்டணி சேர்ந்துருச்சு. எப்படியாவது நீங்கள் என்ன பேசுவீங்களோ ஏது பேசுவீங்களோ எனக்கு தெரியாது, உங்கள் தஞ்சை மாவட்டத்து டெல்டா பாசன விவசாயிகளிடம் போய் பேசி கர்நாடகாவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் உங்க விவசாயிகள் போட்டிருக்கிற வழக்கை, காவிரி நீர் சம்பந்தப்பட்ட வழக்கை நீங்கள் திரும்ப பெறுங்கள் என்று சொன்னார்கள். நம்மால் தான் கிரிமினல் புத்தியாச்சே கருணாநிதி. இந்த பொலிட்டிக்கல் is criminal jackal. இந்த நூற்றாண்டின் மிகச்சிறந்த குள்ளநெறி என்றால் அது கருணாநிதி தான், அரசியல் குள்ளநெறி. என்ன பண்ணாரு? விவசாய சங்கத்தால எல்லாம் கூப்பிட்டு, ஓ நான் தானே முதலமைச்சர், அடுத்து நான் தான் முதலமைச்சர், அந்த அம்மா பிரதம மந்திரி ஆகுது, மீண்டும் பிரதம மந்திரி ஆக போகுது, ஒரு வார்த்தை சொன்னா உடனே தண்ணி விட்டுருவாங்க, ஒப்பந்தமாவது கிப்பந்தமாவது, பாபஸ் வாங்கிய வழக்கை நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லி விவசாயிகளுடைய மண்டையை கழுவி ஒப்பந்தத்தை திரும்ப வாங்க வைத்தார், வழக்கை திரும்ப வாங்க வைத்தார். அன்றைக்கு அந்த வழக்கை நாம் திரும்ப பெறாமல் வைத்திருந்திருந்தோம் என்றால் காவிரியின் குறுக்கே ஹேமாவதி என்கின்ற அணையை கட்டியிருக்க முடியாது கர்நாடகம், கபினி என்கின்ற அணையை கட்டியிருக்க முடியாது, வித்யாசாகர் அணையை கட்டியிருக்க முடியாது. காவிரியின் குறுக்கே தமிழ்நாட்டிற்கும் கர்நாடக அரசிற்கும் காவிரி சம்பந்தப்பட்ட ஒப்பந்தம் இருக்கின்ற பொழுது காவிரி கர்நாடகா இந்த ஒப்பந்தங்களை மீறி, சட்டத்தை மீறி 3 அணை கட்டிய பொழுது இங்கே ஆட்சியில் கருணாநிதி இருந்தாங்க, ஜெயலலிதா இருந்தாங்க, எம்ஜிஆர் இருந்தாங்க. என்ன பண்ணாங்க? என்ன பண்ண நீ? நம்முடைய டெல்டா பகுதி விவசாயி 25 லட்சம் ஹெக்டேர் 1991ஆம் ஆண்டு வரை நம்முடைய விவசாய பரப்பு எவ்வளவு தெரியுமா நண்பர்களே? 27 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் நாம் விவசாயம் செய்து கொண்டிருந்தோம் காவிரி ஆற்றை நம்பி. அதே காலகட்டத்தில் கர்நாடகாவில் விவசாய பரப்பு எவ்வளவு தெரியுமா? வெறும் 7.5 லட்சம் ஹெக்டேர். இன்றைக்கு நிலைமை எவ்வளவு தெரியுமா? நாம் வெறும் 21 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் நாம் குறுகிவிட்டோம், விவசாய பரப்பு குறுகிவிட்டது. இதே கர்நாடகாவில் இன்றைக்கு அவன் 27 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவை அவன் தொட்டு விட்டான். காரணம் என்ன? அவன் பிஜேபியாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, கர்நாடகாவின் முதலமைச்சராக இருக்கின்றவன் கன்னடன் என்கின்ற இன உணர்வோடு இருக்கின்றான். நீங்கள் பிஜேபி ஆச்சே ஏன் இப்படி பேசுறீங்க? நீங்க மொழிவெறி பேசலாமா, இனவெறியோடு நடந்து கொள்ளலாமா என்றால், நான் முதலில் கன்னடன், அதன் பிறகு தாண்டா இந்தியன் யோசிப்பேங்கிறான். ஆனா தமிழ்நாட்டில் நிலைமை என்ன? முதலில் நாம் திராவிடர்கள், அப்புறம் அதன் பிறகு நாம் இந்தியர்கள், அப்புறம் போனா போதும் நாங்க எப்பாச்சும் தமிழனா இருப்போம். ஏன்? சாதி இருக்குல்ல. அப்புறம் நாங்க சாதி, அப்புறம் மல்லாக்க அடிச்சு டாஸ்மாக்கில் அடிச்சு படுத்து தூங்குவோம். அதுக்கப்புறம் கோவணத்தை கூட உயிட்டு போயிடுவாங்க, நாங்கள் மொட்டை குண்டியா தெரியும்.
ஆடையின்றி அமனமாக திரிவதற்கு கூட நாங்கள் தமிழர்கள் தயார். சாதியை தூக்கி எறிந்துவிட்டு தமிழனாக ஒன்று சேர்வதற்கு நாங்கள் தயார் இல்லை. அப்படி ஒன்று சேர்ந்திருந்தால் இந்த மண்ணில் எங்கிருந்தோ வந்த எம்ஜிஆர் இங்கே முதலமைச்சராயிருக்க முடியாது. தமிழன் தமிழனாக ஒன்றிணைந்திருந்தால் எங்கிருந்தோ வந்த கருணாநிதி இங்கே முதலமைச்சராயிருக்க முடியாது. அம்மா கோமலவள்ளி ஜெயலலிதா நம்மளை ஆண்டிருக்க முடியாது. ஐயா தட்சிணாமூர்த்தி என்கின்ற கருணாநிதியின் மகன் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் நம்மளை ஆட்சி செலுத்தி இருக்க முடியாது. நம்மளை திராவிட மாடல் அரசு என்கின்ற அந்த சட்டகத்திற்குள், அந்த சிறைக்குள் நம்மளை பூட்டி இருக்க முடியாது. அந்த திராவிட சித்தாந்தம் என்கின்ற அந்த சிந்தனை சிறையை என்றைக்கு தமிழினம் உடைத்துக் கொண்டு வெளியே வருகின்றது, அன்றைக்கு தான் தமிழினத்தின் மீட்சி விடுதலை அடையும்.